ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கருவாடு தொக்கு தான் பண்ண போகிறோம். நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. நேற்று இங்கே நைட் சந்தையில் இங்கே நைட் மார்க்கெட் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. ஒரு பேக்கெட் வந்து 40 ரூபாய், 2 பேக்கெட் வாங்கினோம். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி நல்லா 2-3 நாள் நல்லா 4-5 தடவை அலசிட்டு வெந்நி தண்ணியில் கொஞ்சம் போட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சம் வெது வெதுன்னு வெந்நி தண்ணியில் போட்டு 2 தடவை அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்து கட் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இது வந்து நெய்மீன் கருவாடு, 2 துண்டு ஒரு வால் போட்டிருக்காங்க. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். நான் சின்ன சட்டியே கொண்டு வரல, இந்த ஒரு சட்டி தான் குழம்பு தாளிக்கிறதுக்கு காய்க்கு எல்லாருக்குமே கொண்டு வந்திருக்கேன். இன்னொரு குட்டி பேன் ஒன்று வச்சுருக்கேன். சோம்பு சோம்பு பொரிஞ்சிருச்சு. அடுத்த சிம்மில் வச்சுட்டு வெங்காயமும் பூண்டையும் அதில் சேர்த்துக்கணும். இப்போ தக்காளியும் சேர்த்துக்குவோம். நான் காய்க்கு ஒரு கட் பண்ணுறதுக்கு எதுவும் கொண்டுட்டு வரல, அதே மாதிரி அதனால் அந்த பழைய தட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் எல்லாமே கட் பண்ணி நான் எடுத்துருவேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கழுவி வச்ச கருவாடையும் இதில் போட்டுக்குவோம்.
கருவாடில் உப்பு இருக்குது, அதனால் கருவாடுக்கு உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்குவோம். மஞ்சள்தூள், மிளகாத்தூள் டீஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா அந்த தண்ணி வற்றுற அளவுக்கு, நல்லா கிரேவி வர்ற அளவுக்கு வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுப்போம், உப்பு பத்தலை. இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். இந்த கருவாடு கிரேவி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதத்தில் போட்டு திரட்டி சாப்பிட்றலாம். தயிர் சாதம், ரசம் இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.